Vasudevaya. Vandeham Sri Guru Sri Juta Padakamalam. The materialistic person, they cannot understand what is the future. They are thinking this body is everything. We have got this body, and when it is finished, it is finished for all. These questions we have already discussed. Uh, but actually it is not. Uh, this is the first understanding of self-realization, that soul is eternal, it is not annihilated even after the annihilation of this body. This is the beginning of self-realization. So these people, they do not understand it. They don't care for it. And that is their sleeping. Uh, that is their miserable condition. Well,
He goes on with his self-realization activity undisturbed by material reaction. Seventy. A person who is not disturbed by the incessant flow of desires that enter like rivers into the ocean which is ever being filled but is always still, can alone achieve peace, and not the man who strives to satisfy such desires.
now, here, here is the, the a materialistic person, he has his desire. Suppose he is doing some business, he is getting money. So he, he fulfills his desire in materialistic way. But a Krishna conscious person, suppose he is doing in the same way, uh, he is also planning, uh, doing something uh, after Krishna consciousness. So these two uh, different uh, spheres of activities are not on the same level. One.
seventy. A person who is not uh, seventy-one. A person who has given up all desire for sense gratification, who lives free from desires, who has given up all sense of proprietorship and is devoid of false ego, he alone can attain real peace.
Yes. Uh, So the person who has given up all desires for sense gratification, we haven't got to uh, kill our desire. How you can kill? Desire is constant companion of a living entity. That is the living symptom. Uh, because I am living entity, you are living entity, you have got desire, I have got desire. Not this table. The table has no life, therefore it has no desire. Uh, the table cannot say,
Hare Krishna. அனைத்து பக்தருக்கும் இனிய காலை வணக்கம். ஸோ நேற்றுடைய தொடர்ச்சி தான். ஏன்னா இங்கே பிரபுபாதர் அவர் கேட்குறாரு, பொதுவாக பௌதிகவாதிகள், ஏன்னா பிரபுபாதர் அடிக்கடி ஏன் இதை நமக்கு திருப்பி திருப்பி சொல்கிறார் அப்படின்னா, பௌதிகம் ஆன்மீகம் இது ரெண்டும் என்ன அப்படிங்கிறத நம்ம ரொம்ப தெளிவாக புரிஞ்சுக்கலாம். சிம்பிள். பௌதிகம்னா நிரந்தரமற்றது, ஆன்மீகம்னா நிரந்தரமானது. ஸோ இப்போ இங்கே பௌதிகவாதிகள் அவங்களுடைய ஆசைகள்னால அவங்களுக்கு எதிர்காலத்தை பற்றி எதுவுமே தெரிஞ்சுக்கல அப்படிங்கிறார். என்ன நடக்கும்னு தெரியல. ஆனால் அவங்க எதிர்காலத்தை நோக்கி தான் பிரயாணம் பண்ணுறாங்க. ஆனால் எதிர்காலத்தில் அந்த விளைவுகளால் என்ன நடக்க போகும் அப்படிங்கிறத அவங்களால புரிஞ்சுக்கிற முடியாது அப்படிங்கிறார். அதே நேரத்தில் ஆன்மீகவாதிகள் அவங்களுக்கும் ஆசைகள் இருக்குது. ஆனால் அந்த ஆசைகள் அவங்க சொல்கிறார், உதாரணம் என்ன சொல்கிறாருன்னா, நீரானது நதி நீரானது கடலில் கலக்கும்போது கடல் அதனால் எந்த விதமான சீற்றத்துக்கும் உள்ளாவதில்லை. அதே தான் ஆன்மீகவாதிகள் அவங்களுக்கு ஆசைகள் இருந்தாலும் அதனால் அவங்க என்ன என்ன ஆகிறதில்லை, பாதிக்கப்படுவது இல்லை. எப்படி கடலில் எவ்வளோதான் தண்ணி போனாலும் அது அப்படியே நிற்கும், அதனால் அது வந்து எந்த பாதிப்பும் வருவதில்லை. ஆனால் பௌதிக தளத்தில் இருக்கும்போது ஆசைகள், அதனால் எதிர்காலத்தினுடைய விளைவுகள், இப்போ ஆசைகள் நிறைவேறலை அப்படின்னா கோபம், இதெல்லாம் பௌதிக தளத்தில் உள்ளவங்களுக்கு நிறைய வரும். அதனால தான் பிரபுபாதர் தெளிவாக சொல்கிறார், ஆன்மீக தளத்தில் உள்ளவங்களுக்கும் ஆசைகள் இருக்கத்தான் செய்யும். ஏன்னா நம்ம வந்து ஜடம் அல்ல. நாம் வந்து யாரும் அதுக்கு தான் உதாரணம் கடைசி சொன்னார். இப்போ ஒரு மேஜை இருக்குது அப்படின்னா அது நிற்கும், எத்தனை வருஷம் வேணாலும் நின்றுட்டே தான் இருக்கும். அது வந்து சொல்லாது நான் வந்து இத்தனை வருஷமாக நிற்கிறேனேன்னு சொல்லாது. ஏன்னா அது ஒரு ஜடப்பொருள். ஆனால் ஆன்மீகவாதிகளுக்கு ஆசை வந்து இருக்கும். ஆனால் அந்த ஆசையை வந்து நாம் எதற்காண்டி பயன்படுத்துறது, அதான் சொல்கிறார். கிருஷ்ண உணர்வு உள்ளவங்க, சுய உணர்வு உள்ளவர்கள் ஆசையை கிருஷ்ண பக்கம் திருப்பணும். கிருஷ்ணருக்காக நாம் எப்படி செயல்படுத்துறது.
அதெல்லாம் ரூப கோஸ்வாமி சொல்றார், நிர்பந்த கிருஷ்ண சம்பந்த யுக்த வைராம் உச்சதே அப்படின்னு சொல்லுவார். கிருஷ்ணரோட நம்ம ஆசையை வந்து என்ன செய்யணும், வழிப்படுத்தணும். அப்போ கிருஷ்ணருக்காண்டி நாம் என்ன செய்யறது, கிருஷ்ணருக்காண்டி நாம் எப்படி பிரச்சாரம் பண்ணுறது? ஸோ அதனால் நாம் எப்போவுமே ஆசைகள் இல்லாமல் நம்ம யாருமே இருக்கவே முடியாது. மனிதர்களாக பிறந்த எல்லாருக்கும் ஆசைகள் இருக்கும். ஆசைகள் மீன் நம்ம நினைக்கிறோம், உணர்றோம், விரும்புகிறோம். இது எல்லாத்தையும் ஆன்மீக குரு மற்றும் கிருஷ்ணருடைய திருப்திக்காக நாம் அதை செயல்படுத்தப்படும் பொழுது அது பூர்ணமாகிறது. எப்போ அந்த ஆசையை அவங்க பௌதிகவாதிகள் தன்னுடைய புலனின்பத்திற்காக பயன்படுத்தப்படும் பொழுது அதுவே அவங்களுக்கு எதிர் விளைவுகளை கொடுக்குது. அது தெரியாதனால தான் இன்னைக்கு நிறைய பேர் அதில் போய் பாதிக்கப்படுறாங்க. ஸோ அதனால தான் பிரபுபாத தெளிவாக சொல்லிட்டார், சுய உணர்வு உள்ள ஒரு ஆத்மா, அப்போ அவன் கிருஷ்ண உணர்வில் இருக்கிறான்னா அவன் எல்லாவற்றையும் கிருஷ்ணருக்காக எப்படி பயன்படுத்துறது. அடிக்கடி உதாரணம் சொல்றார், அர்ஜுனன் திறமை இருக்கு. என்ன திறமை? போர் புரியக்கூடிய திறமை இருக்கு. அந்த திறமையெல்லாம் யாருக்காக பயன்படுத்துறாரு? கிருஷ்ணருக்காண்டி பயன்படுத்த சொல்றார். ஏன்னா நமக்கு கேள்வி வரலாம், இப்போ நமக்கு திறமை இருக்குது, நமக்கு ஒரு வசதி இருக்குது அப்படின்னா அதை என்ன செய்யறது அப்படின்னா பிரபுபாதா சொல்றார், கிருஷ்ணருடைய திருப்திக்காகவும் குருவுடைய திருப்திக்காகவும் நாம் எல்லோரும் ஆசைப்படணும். ஏன்னா பிரபுபாதா சொல்றார், ஆசைப்படுறது பெரிய பேராசைப்படலாம்ங்கிறார். எல்லாத்தையும் நாம் கிருஷ்ணருக்காண்டி பயன்படுத்தலாம். காமம் ஆசைப்படலாம், லோபம் பேராசைப்படலாம், கோபம் கிருஷ்ணருக்காண்டி கோபமும் படலாம். பனுமார் வந்து பண்ணார், ராமருக்காண்டி லங்கையவே எரிச்சார். புகழ், நம்ம பகவானுடைய பக்தன்கிற புகழை ஏற்றுக்கொள்ளலாம். பொறாமை குணம் மட்டும் பண்ணக்கூடாது. அதனால தான் நம்ம எல்லாரும் இங்கே வந்திருக்கோம். ஆக மற்ற எல்லாவற்றையுமே பகவானுடைய சேவைக்கு நாம் எல்லோரும் திருப்ப வேண்டும். அதனால தான் பிரபுபாதர் வந்து இதுதான் நம்முடைய வைஷ்ணவுடைய தத்துவம். நம்ம எல்லாத்தையும் கைவிடுறதில்லை. எல்லாத்தையும் இது வேண்டாம், அது வேண்டாம், அது வந்து மாயாவதியில் இருக்குது. பட் நம்ம வைஷ்ணவ தத்துவம் என்னன்னா, எல்லாவற்றையும் ஆசைகளையும் நாம் பகவானுடைய சேவையில் எப்படி பயன்படுத்துறது. ஏன்னா பிரபுபாத டிசைபிள்ஸ்லாம் கேட்குறாங்க, நாங்கள் வந்து ஒரு காலகட்டத்தில் கட்டடம் கட்டுறோமே, கட்டடத்திலேயே எங்கள் சிந்தனையில் இருக்குது அப்படின்னு கேட்பாங்க. ஆமாம், இப்போ இன்றைக்கி பிருந்தாவனத்தில் அந்த பக்தர்கள்லாம் கட்டடம் கட்டுறதுனால இன்றைக்கி லட்சக்கணக்கான பேர் பக்தர்கள் போய் அங்கே போய் என்ன செய்கிறாங்க, தரிசனம் பண்ணுறாங்க.
அப்போ அந்த ஆசை வந்து என்னதான்? ஆன்மீக விருப்பம். ஸோ ஆன்மீக விருப்பத்துக்கு எந்த விதமான தடையுமே இல்லை. அதனால தான் நம்ம வந்து சிந்தனையை வந்து கிருஷ்ணர் மேலே கொண்டு போகணும். கிருஷ்ணருக்காக நம்ம எப்படி செயல்பாடு பண்ணணும், கிருஷ்ணருடைய சேவையில் எப்படி நம்ம பயன்படுத்தணும். ஆக நம்ம ஆசையெல்லாம் அந்த பக்கம் திருப்பப்படும் பொழுது நமக்கு எந்த பாதிப்பும் விளைவுகளும் வருவதில்லை. இதான் ஆன்மீகத்தில் ரகசியம். இதே இது ஜட விஷயத்தில் நம்ம ரொம்ப ஆசைப்பட்டோம்னா ஆ ஆன்சைட்டி ஆயிடுவோம். அப்போ பிரச்சனை வரும். அதனால தான் எல்லாத்துக்கும் என்ன வருது? ப்ரெஷர் வருது. ப்ரெஷர் <laughs> இன்னைக்கு ப்ரெஷர் ஏன் வருது? ஆன்சைட்டி. ஏன் ஆன்சைட்டி? இப்போனா பௌதிக ஆசைகள், அதான் பிரச்சனை. அதே நேரத்தில் பகவான் சம்பந்தப்பட்ட ஆசைகளை நாம் விருப்பத்தை நிறைவேற்றுறதுக்கு முயற்சி பண்ணும் பொழுது அந்த பாதிப்புகள் வருவதில்லை. இதுதான் ரகசியம். இதை தான் பிரபுபாதர் வந்து நமக்கு தெளிவாக சொல்லித்தராரு. ஸோ பக்தர்கள் இதை தெளிவாக நம்ம எல்லாம் புரிஞ்சுக்கணும். நல்லா புரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம வந்து ஸ்பிரிச்சுவலாக நல்ல நிறைய காரியங்கள் நம்ம செய்யலாம். ஏன்னா நிறைய தேவை இருக்குது. பிரபுபாதர் அடிக்கடி சொல்வார், கிருஷ்ண பக்தி உனக்கு தான் பஞ்சம், மற்ற பௌதிக விஷயத்தில் எல்லாம் ஒரு பஞ்சமே கிடையாது. இப்போ இன்றைக்கி ஆடிட்டர் வேணும் அப்படின்னா ஒரு விளம்பரம் கொடுத்தா நூறு ஆடிட்டர் வந்துடுவாங்க. ஒரு டாக்டர் வேணும்னா நூறு டாக்டர் வந்துடுவாங்க. ஆனால் பக்தர்கள் அப்படின்னா பக்தர்கள் கிடையாது. பக்தர்கள் தேவை ரொம்ப ஜாஸ்தி இருக்குது. அதனால தான் நேற்று குருமராஜ் அவர்கள் ஒரு லெக்சர், ஷார்ட் லெக்சரில் சொன்னார், ஹரே கிருஷ்ண மந்திரம் எல்லாரும் ஜெபம் பண்ணுங்க, சில பிரபுபாதருடைய புத்தகங்களை படிங்க, வைஷ்ணவருடைய எண்ணிக்கையை அதிகமாக்குங்க, தற்கால பிரச்சாரம் பண்ணுங்க. ஏன்னா நாம் எல்லாருமே கோஷ்டி ஆனந்தி, நம்ம எல்லாருமே கோஷ்டி ஆனந்தி. நம்ம வந்து பஜனானந்தி கிடையாது. பஜனானந்தினா தனியாக பண்ணுறவங்க. நாம் எல்லாம் கோஷ்டி ஆனந்தி. பிரபுபாதர் வந்து கோஷ்டி ஆனந்தி கொடுத்துருக்காரு. அப்போ வைஷ்ணவர்கள் எண்ணிக்கையை நம்ம அதிகமாக்கணும். ஸோ குருமகாராஜ் வந்து நேற்று அனுப்பிச்சிருக்காரு. ஸோ அதனால் நாம் வந்து இந்த இப்போ வைஷ்ணவர்கள் எண்ணிக்கை அதிகம் ஆக்கணும் அப்படின்னா நிறைய நமக்கு தேவைகள் இருக்குது. நிறைய தேவைகள், எல்லா தேவையுமே இருக்குது. அதனால தான் ஆசை வந்து குருவுக்கும் கிருஷ்ணருக்கும் அவங்களுக்கு எப்படி திருப்திப்படுத்துகிற சம்மந்தமாக நம்ம ஆசைகளை, உணர்வுகளை, அதனால தான் சொல்கிறேன், கிருஷ்ண உணர்வோடு நம்ம கொண்டு வந்தோம்னா நம்ம லைஃப் சக்ஸஸ் ஆயிரும். அதனால தான் இப்போ கடை சொன்ன போகிறார், நாம் வந்து ஜடம் அல்ல, நாம் எல்லாம் ஆன்மீக ஆத்மாக்கள், நிரந்தரமானவர்கள். நமக்கு எல்லாருக்கும் ஆசை இருக்க தான் செய்யும். பட் ஆசை எது மேலே இருக்கணும் அப்படிங்கிறத பிரபுபாதர் தெளிவாக இன்னைக்கு சொல்லியிருக்கார். நாம் புரிந்து கொள்ளலாம்.